வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இருக்கும். இப்போ வேணுமானா அதை செய்து காட்டும்படியாக செய்கிறேன். இப்போ நான் கொஞ்ச நேரத்தில்
நாடி சுத்தியும் இந்த காயகற்ப பயிற்சியும் செய்யலாமா?
செய்யலாம். நாடி சுத்தி செய்யலாம். அதாவது கண்ட்ரோல் ஆஃப் இது இருக்கக்கூடாது. பிரெத், மூச்சை அடக்கி விடுவது கூடாது. மூச்சை இழுத்து ஒரு மூக்கில் இழுத்து ஒரு மூக்கில் விடுறதுன்னு இருக்குதே, அது செய்யலாமே தவிர மூச்சு இழுக்கிறது அடக்கிறது சில நேரம் அதுக்கப்புறம் விடுறது என்றது கூடாது. ஏனென்றால் அந்த சமயத்தில் லங்ஸ் சாதாரணமாக இயங்கக்கூடிய நுரையீரலை நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க கொஞ்ச நேரம். அந்த ஸ்டாப் பண்ணுற போது இயற்கைக்கு முரணாக அதை வந்து பலாத்காரமாக நிறுத்தணும் என்றது ஒன்று. அதோட அந்த ஸ்டாப் பண்ணுற நேரத்தில் வெளியே வரக்கூடிய இந்த கரியமில வாயு அப்படியே தேக்கமடையுது உள்ளுக்குள்ளாக. நாம் உள்ள சுவாசம் இழுக்கிற போது பன்னிரெண்டு அங்கலம் கியூபிக் இன்ச்சஸ், வெளியிடும்போது பதினாறு அங்கலம். அந்த நாலு அங்கலம் கரியமில வாயு உடல்ல உள்ள சக்தி எரிஞ்சு அதோட சேர்ந்து போறதுனால தான் பதினாறு அங்கலம் ஆகுது. அப்போ ஒரு மூச்சு இழுத்து விடுறதுக்குள்ளாக அவ்வளோ உண்டாகுது. அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அழுத்தி பிடிச்சா என்ன ஆகும்? கார்பன் டை ஆக்சைடு தான் நாம் உடல்ல கொடுக்குறோம். அது ஏதோ ஒரு சிறு அளவில் லங்ஸுக்கு உதவியாக இருக்குமே தவிர அது பூர்ணமான நன்மை அளிக்க முடியாது. அதனால மூச்சு இழுத்து உடனே விட்டுடணும். மூச்சு இழுத்து அடக்கி வைக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க வேண்டியதுதான்.
வயிற்று சதையை குறைக்க ஓஜஸ் மூச்சு உதவுமா?
எது
வயிற்று சதை தொந்தியா இருக்கும்.
அது இந்த காயகல்பமே கரைச்சிடும். அதோட நான் சொன்ன மகராசனம் செய்தீங்கன்னா திட்டவட்டமா சீக்கிரமா ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளாக தொந்தியை குறைச்சிடும்.
மெடிடேஷன் செய்பவர்கள் காயகற்ப பயிற்சி செய்யலாமா?
கட்டாயம் எல்லா மெடிடேஷன், எந்த வகையான மெடிடேஷன் செய்யறவங்களும் காயகல்பம் செய்யலாம்.
ஓஜஸ் மூச்சு செய்யும் பொழுது எனக்கு வயிற்றில் இடது பக்கத்தில் காற்று உள்ளது போல் பெரிதாக இருக்கிறது. இது எதனால் என்று தெரியவில்லை.
என்னது?
ஓஜஸ் மூச்சு செய்யும் பொழுது வயிற்றின் இடது பக்கத்தில் காற்று உள்ளது போல் பெரிதாக இருக்கிறது.
அதை கொஞ்சம் ஓஜஸ் மூச்சை குறைச்சி போட்டுருங்க. அப்போ அங்கே ஏதோ ஏற்கனவே ஒரு ரணமோ அல்லது காற்றினுடைய இதுவோ அல்லது சளியோ இருக்குது. அது தீர்ற வரைக்கும் மெதுவாக போட்டு அது தீர்ந்து விடும். அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம் அதை முழுக்க செய்து கொள்ளலாம்.
எரணியா உள்ளவர்கள் இந்த காயகல்ப பயிற்சி செய்யலாமா?
அதை கீழ் நோக்கி வரக்கூடிய குடல் இறக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்க அந்த மூச்சு அடிக்கிற போது கொஞ்சம் மெதுவாக தான் போடணும். மூச்சு இழுக்கிற போது இழுத்துக்கலாம், மூச்சு அடிக்கிற போது என்ற போது கீழ் நோக்கி அமுக்கும். அதனால அந்த அளவுக்கு வேகம் கொடுக்காத இருக்கிறது நல்லது.
நரமுக்கம் செய்யும் பொழுது ஆசன வாயிற்கு சிறிது மேலே இடது பக்கத்தில் வலி இருக்கிறது. இது எதனால் என்று தெரியவில்லை.
அது அங்கே ஏதோ கொஞ்சம் வாயுவோ அல்லது ரணமோ இருக்குதுன்றது அர்த்தம். மெதுவாக செய்து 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 அது கியூர் ஆக ஆக, அது சுத்தமாக ஆக ஆக மறுபடியும் எல்லாமே சேர்த்து செய்யலாம்.
உடலில் ஒருவித மின்சக்தி உள்ளது. அதை பிராணாயாமம் மூலம் வளர்க்கலாம் என்று என்றும் அவற்றால் நமது உடலில் நோய் உண்டாகாது என்றும் அவற்றால் நமது நோய் உடலில் நோய் அண்டாது என்றும் அவற்றை பிறருக்கு செலுத்தி அவர்களது நோயையும் குணப்படுத்தலாம் என்றும் கூறப்படுகின்றது.
என்னது?
பிராணாயாமம் செய்து ஒரு மின்சக்தி உடலில் ஒரு மின்சக்தி உள்ளது, அதை பிராணாயாமம் மூலம் வளர்க்கலாம் என்றும் வளர்த்து உடலில் அப்படி வளர்ப்பதனால் நோய் அண்டாகாது அண்டாது என்றும் அவற்றை அவற்றைனா அந்த பெரிய சக்தின்னு தான் நினைக்கணும், அவற்றை பிறருக்கு செலுத்தி அவர்களது நோயையும் குணப்படுத்தலாம் என்றும் கூறப்படுகின்றது.
ஆமா, இத இப்போ காயகல்பம் என்னயா சொல்லுங்க? அது பிராணாயாமம் இல்லையா? அதுதான் முக்கியமாக சரியான பிராணாயாமம் அதுதான். இதை தெரியாத வரைக்கும் வெவ்வேறு வகையா இழுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் பிராணசக்தியை மேலே வாங்கக்கூடிய ஒழுங்கான பிராணாயாமம். ஆகையினால பிராணாயாமத்துல என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்று நினைக்கிறீங்களோ அந்த நன்மையெல்லாம் சுருக்கமான காலத்துல அதிகமா போதிய அளவு தரத்தக்கது. இதுவும் ஒரு பிராயா பிராணாயாமத்துல சேர்ந்தது தான் இது. ஓஜஸ் மூச்சு என்பதை மூச்சு பயிற்சி தானே, அதனால பிராணாயாமம் தான் இது. ம்
ஒருவேளை காயகல்பம் செய்ய தவறிவிட்டால் அடுத்த வேளையின் போது இரண்டு வேளை பயிற்சியையும் சேர்த்து செய்யலாமா?
அது தேவையில்லை. அடுத்த வேலையை அடுத்த வேலை செய்ய வேண்டியதை மாத்திரம் செய்துக்கிட்டு போனா போதும். இந்த வேலை சாப்பிடலன்னுட்டு அடுத்த வேலை சாப்பிட்ற போது சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? அது போல அது தேவையில்லை,
சில காலம் காயகல்பம் செய்யாது விட்டுவிட்டால், கொஞ்ச நாளைக்கு விட்டுவிட்டால் மீண்டும் துவங்கி தொடர்ந்து செய்யலாமா?
தொடர்ந்து செய்யலாம். எந்த காரணத்தினாலேயே விட்டு விட்டா ஒரு மாசம் ஒரு வாரம் அது தொடர்ந்து செய்யலாம். இப்பவே விட்டு விட்டால் என்ற அளவுக்கு வச்சுக்க வேண்டாமே.
அடுத்த கேள்வி கொஞ்சம் நீளமா இருக்கிறது. சாராம்சம் என்னன்னாக்கா, நமது தாய் தந்தையர் செய்த பாவம் நம்ம வந்து நமக்கு பல கஷ்டங்களா விளையும்னு சொல்றீங்க. குண்டலியோகம் செய்யறதுனாலையும் இப்போ காயகல்பம் செய்யறதுனாலையும் அந்த பாவப்பதிவெல்லாம் போக்கிறோம்னு சொல்றீங்க.
ஆ
ஆனா என்னால் அது முடியல. தவம் உட்காந்து தவத்துல உட்காந்தா உடனே த தவத்தை கலைக்க முடியா இருக்குது. மேலும் மேலும் துன்பங்கள் சூழ்ந்து என்ன தவம் பண்ண விடாம பண்ணுது. இதுக்கு என்ன செய்யறதுன்னு கேட்கிறார்.
அது முயற்சி செய்து தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த நிலையிலிருந்து மாற்றி தவம் செய்யறதுக்கு பழகி கொள்ளணும். அப்படி பழகி கொள்ற வரைக்கும் எந்தெந்த எண்ணம் எந்தெந்த முறையில் எண்ணங்கள் போகுதோ அந்த பொருள், அந்த செயல், அந்த நபர் அவர்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை ஆராய்ந்து ஏன் அந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமாக வருது என்றதெல்லாம் பார்த்து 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 அந்த உறவு முறையில் உள்ள ஒரு கடமையை மாத்திரம் வகுத்து கொண்டு அதன் பிறகு அந்த எண்ணத்திலிருந்து அந்த பிடிப்பிலிருந்து விலகுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொள்ளணும். அப்போ அதை அதாவது வினையினுடைய அழுத்தம் தான் இப்படி செய்ய ஒட்டாத செய்யறதும். அதை நாம் தான் மாற்றிக்கொள்ளணுமே தவிர வேற ஒருத்தரால மாற்ற முடியாது. அதை விட்டு விட்டா அது போன போக்கில் என்ன உண்டோ அதுதான் அனுபவிக்க வேண்டியது வரும்.
என் மனைவி ஒரு நாளைக்கு நூறு முறை தும்முகிறாள். அது அலர்ஜி என்கிறார்கள். அந்த அலர்ஜிக்கு என்ன செய்ய வேண்டும்?
இந்த காயகல்ப செய்து பாருங்க, ரெண்டு மாதத்துக்கு மேல அந்த அலர்ஜி இருந்தா அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லுங்க. ஆனா செய்யாதையே வந்து ரெண்டு மாசம் பொறுத்து எனக்கு இன்னும் அலர்ஜி போகலைன்னா அதுக்கு நான் ஜவாப்தாரி இல்லை.
என் மனைவிக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் கருத்தடை ஆபரேஷன் செய்யப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பயிற்சி செய்வதனால் ஒன்றும் ஆகாதா?
ஒன்றும் ஆகாது, உடம்பு நல்லா இருக்கும், அதை பற்றி அதனால எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. வலி இருக்குமே ஆனா அந்த இடத்துல கொஞ்சம் மெதுவாக செய்து செய்து உடலுக்கு பயிற்சி பழகி கொள்ளணுமே தவிர அதை ஆப்ரேஷனால எந்த விதமான ஆப்ரேஷன் செய்திருந்தாலும் முன்னதாக அது இதை பாதிக்காது.
என் மனைவிக்கு இரண்டு கைகளும் கால்களும் மிகவும் குடைகின்றன. அதற்கு என்ன செய்வது என்று கூறுங்கள்.
குடைச்சலா அது சரியாயிடும்.
கை குடைச்சல், கால் குடைச்சல். எனக்கு கழுத்து வலி, அதன் காரணமாக இரண்டு கைகளும் மரத்து போய்.
கை குடைச்சல் கால் குடைச்சலுக்கு நம் முதுகெலும்புல ஓடக்கூடிய அந்த டியூப் இருக்குதே, அதுல சரியான ஓட்டம் இல்லை. அதோட அந்த முதுகெலும்புகள் கூட ஒன்றுக்கு ஒன்று எங்கேயாவது கொஞ்சம் நழுவி போயிருக்கலாம். நழுவி போச்சுன்னா அந்த அலைன்மெண்ட்டு, இந்த மகராசனம்னுட்டு இங்கே ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அந்த இப்போ சொன்னனே அது இப்போ ரெண்டு யாரையாயிலும் செய்து காண்பிக்க சொல்கிற மகராசனமும் அந்த லங் எக்ஸசைஸும் பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்துட்டு செய்ய முடியுமானா செய்யலாம், இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். மகராசனம் செய்தால் அந்த இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி இவைகளெல்லாம் இந்த காயகல்பத்தோடு சேர்ந்து செய்யும்போது சீக்கிரமாக குணமாயிடும்.
சங்கத்து முகவரி கொடுத்து டைம் கொடுத்து உடற்பயிற்சி தெரிய தெரிஞ்சுக்கிறவங்க வந்து தெரிஞ்சுக்கலாம்னு அறிவிப்பு கொடுத்துருந்தோம் சார்.
போட்டுடுங்க.
கொடுத்துட்டோம்.
சரி,
எனக்கு கழுத்து வலி, அதன் காரணமாக இரண்டு கைகளும் மரத்து போகின்றன.
அதன் காரணமா
கழுத்து வலி,
கழுத்து வலி, அதன் காரணமா
அதன் காரணமாக இரண்டு கைகளும் மரத்து போகின்றன.
ஆ சரி, அதே அது அதே வியாதி தான். அது இங்கே தான் இருக்குது அதனுடைய இது டிஃபெக்ட்.
உடல் உறவு சம்பந்தப்பட்ட முறைகளை மீண்டும் தயவு செய்து சொல்லவும்.
ஆ
உடல் உறவு சம்பந்தப்பட்ட முறைகளை மீண்டும் தயவு செய்து சொல்லவும்.
உடல் உறவு காலத்துல பெண்கள் வந்து அஸ்வினி முத்திரை மாத்திரம் விட்டு விட்டு செய்து கொண்டே இருக்கணும். ஆண்கள் முதல்ல ஒரு ஓஜஸ் மூச்சம், மத்தியில ஒரு ஓஜஸ் மூச்சம், வித்து வெளியேறும் போல ஒரு உணர்ச்சி வர்ற காலத்துல ஒரு ஓஜஸ் மூச்சம் போட்டுக்கொண்டா இரண்டு பேருக்கும் நல்ல திருப்தியான முறையில் இருக்கும். அதிகமான அளவு உயிர் சக்தி உட அதாவது வித்து சக்தி வெளியேறாது, நாலாவட்டத்துல குறைஞ்சிக்கிட்டே வரும். வித்தும் கெட்டியாகும், சேகரிக்கப்படும், உடல் நலமாக இருக்கும், வீக்னஸ் உண்டாகாது. அதோட பல நன்மைகளும் ரெண்டு பேருக்குமே உண்டாகும்.
நான் கடந்த ஓராண்டு காலமாக காயகல்ப பயிற்சியினை செய்து வருகிறேன். எனக்கு பத்தாண்டு காலமாக வலதுபுறத்தில் கொடிய தலைவலி ஏற்பட்டு துன்பமடைந்து வருகிறேன். ஆனால் காயகற்ப பயிற்சியினால் என்னுடைய தலைவலி இன்னமும் தீர்ந்தபாடில்லை. ஒவ்வொரு மாதமும் அதிகபட்சமாக பத்து நாட்களுக்கு குறையாமல் இத்தலைவலி ஏற்படுகின்றது.
தலைவலியா?
ஆமா, தலைவலி.
அதோட தியானம் செய்யறாங்களா கேளுங்க.
இல்ல.
தியானமும் சேர்த்து கொள்ளுங்க. நான் சொல்லி கொடுத்த முறையில சங்கத்துல வந்து கேட்கணும். அதை இந்த தலைவலி இருந்தா நான் என்ன செய்யறதுன்னுட்டு இந்த கையில இருக்கக்கூடிய விரலை நல்லா பிடிச்சி விடுற ஒரு பயிற்சி சொல்லுவாங்க, அக்குப்ரெஷர். அதை செய்து பாருங்க. ஒரு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு அல்லது விடாத ஒரு பத்து நாளைக்கு செய்தா போயிடும். அதனால அதை முறையாக தான் செய்யணும். ஆனா இப்ப என்ன தலைவலி ஒரு வருஷமா போகலைன்றதுனால இந்த காயகல்பமே சரியா செய்யறாங்களான்னுட்டு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. அதை சரியா செய்யறதுக்கு முதல்ல பழகிக்கொள்ளுங்க. சரியா செய்துட்டு வந்தா ஒரு வருஷ காலமா தலைவலி இருக்கிறதுக்கு காரணமே இல்லை. அப்படி இருக்குதுன்னா வேற எந்த நோயே இருக்குது அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நீங்க வந்து சங்கத்துல கேட்டு நீ மற்ற இதெல்லாம் செய்து பாருங்க. அதன் பிறகுதான் இல்லை மூளையில ஏதாயிலும் டியூமர் இருக்குதா என்ன என்றதை டாக்டர்களை கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு வருஷமாக தொடர்ந்து இருக்குதுன்னு சொன்னா அது காயகல்பம் செய்கிற போது இருக்கவே இருக்காது. அதுல இருந்து டாக்டருடைய உதவியை நீங்க தேடிக்கொள்ளணும் என்பது தெரியுது.
தங்களைப் போல் ஆன்மீகத்தை விஞ்ஞானபூர்வமாக சமுதாயத்திற்கு தர பிற்காலங்களில் இந்தியா உலகத்திற்கு உதவுமா?
என்னது இன்னொரு தரம்?
தங்களைப் போல் ஆன்மீகத்தை விஞ்ஞானபூர்வமாக சமுதாயத்திற்கு தர பிற்காலங்களில்.
ஆ.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.